வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் கீரை விதையானது விதைப்பு செய்ய இருக்கின்றோம். அதாவது கீரை பாத்தியானது இட இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் தரையானது புல்மண்டே பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்குள்ள வெறும் புல் பகுதியாக காணப்படுகிறது. புல் பூண்டுகள் முளைத்து காணப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அதை தற்போது நாம் மண்வெட்டி கொண்டு தரைப்பகுதியான வெட்டி கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். ஒரு முக்கால் அடி ஆழத்திற்காக அதன் வயல் பகுதியை வெட்டி கொள்கின்றோம். அப்போது வெட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணானது மேல் மண் அடிப்புறமும் அடிப்பகுதி மேல்புறமுமாக கிளறிவிடப்படுகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வண்டல் மண் வண்டல் மண் வந்து கலந்து காணப்படுகிறது. அதேபோல் அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மணலானது அடிமண் வந்து உரம் இல்லாமல் காணப்படும். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு மணலாக இருக்கும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். இவ்வாறாக கிளறப்படும் போது அதன் சத்துக்களானது ஒன்றோடு ஒன்று கலந்து மண்ணின் மேற்பரப்பிற்கு அடிமண்ணும் அடிப்பரப்பிற்கு மேல் மண்ணுமாக கலக்கப்படுகிறது. அதன் பிறகு நம்ம அதை எவ்வாறு பாத்தியிட போகிறோம் என்பதை மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.